ஜெய் ஸ்ரீராம். ஆதி அந்தமில்லா பொன்னடி ஆதி மாமோகன் சேவடி ஆதி அம்பிகை வாழை மலரடி ஜோதிடநாதனை வணங்குவோம். ஒவ்வொரு ராசிக்கும் எந்த குறியீடுகள், எந்த ஒரு கலர்கள், எதை மாதிரி நம்ம வந்து லைஃப்பில் வந்து நம்ம வந்து பயன்பட சொல்ல நம்ம வெற்றி காண முடியும் தான் இன்றைக்கி வீடியோ போட போகிறோம். மனிதன் வந்து பிறப்பில் அவன் கர்ம விடிப்படி தான் அவன் லைஃப்பில் எல்லாமே நடக்குது. நம்ம என்ன தான் ஒரு ஒரு விஷயங்கள் பண்ணாலும் கூட ஒரு விஷயம் கர்ம விடி இதுக்கு வந்து தெய்வத்தால் மாற்ற முடியும். நாம் சில சில நாம் பண்ணுற சில கா காரணங்களால் மாற்ற முடியும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் தெய்வத்தொண்டு, எப்போவுமே தெய்வத்தொண்டை இடைவிடாது பண்ணுங்கள். உங்களால் முடிஞ்ச பக்கத்தில் இருக்கிற கோயிலுக்கு தரிசனம் பண்ணே வாங்க. இதால் நம்மளுக்கு ஏற்படுற கர்ம வினைகள் நம்மளை விட்டு எப்போவுமே எட்ட போயிடும். சதா தெய்வத்துடைய தொடர்பில் இருக்க சொல்லவும் நம்மளுக்கு வந்து அந்த கர்மங்கள் வராமல் தவிர்க்க முடியும். அதனால் ஒரு ராசியோட குறியீடை தான் இப்போ முதல்ல இப்போ சொல்ல போகிறோம். அஸ்வினி நட்சத்திரத்தில் நீங்கள் வந்து பிறந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அதிர்ஷ்ட குறியீடு வந்து ஆண் நாய் தான். நீங்கள் அஸ்வினில் பிறந்தால் ஆண் நாயோட உருவம், ஆண் நாயோட கீச்சைன், ஆண் நாயோட சம்மந்தப்பட்டது தானம் பண்ணுறது, இதெல்லாம் பண்ணால் நல்லாயிருக்கும். சிட்டுக்குருவியோட வந்து ஒரு அதிர்ஷ்ட குறியீடு. ஒரு அஸ்வினி இருந்தாங்கன்னா அந்த வீட்டில் சிட்டுக்குருவி வீடு கட்டாலோ இல்லை சிட்டுக்குருவி அதிகம் பார்த்தாலோ இல்லை அந்த கூண்டை நம்ம தரிசனம் பண்ணாலும் நம்மளுக்கு ஒரு பெரிய நன்மை ஏற்படுத்தி கொடுக்கும். இதெல்லாம் வந்து பெரிய ஒரு நன்மைகளுக்குரிய காரண காரியங்கள். அதனால் அஸ்வினில் நீங்கள் இப்போ வந்துன்னா இந்த ரெண்டு குறியீடுமே பண்ணலாம். தலிகை குறி தலிகை கூட தலிகை போல் அமைப்புன்னு சொல்கிறாங்க. தலிகைன்றது ஒரு குறியீடு தான், அதையும் பண்ணலாம். நீங்கள் பரணி நட்சத்திரத்தில் பார்த்தீங்கன்னா பரணி வந்து பார்த்தீங்கன்னா குதிரை தான் அதிர்ஷ்ட குறியீடு. நீங்கள் குதிரையை அடிக்கடிக்கு தரிசனம் பண்ணாலோ அந்த மாதிரி சம்மந்தப்பட்ட ஃபோட்டோ, அந்த மாதிரி சம்மந்தப்பட்ட கீ செயின் இப்படிலாம் கூட ஃபாலோ பண்ணாலும் நல்ல ஒரு வெற்றி கிடைக்கும். அது அதே மாதிரி பரணிக்கு வந்து பெண் பூனை கூட அதிர்ஷ்ட குறியீடு தான். அன்னம் அன்னம் வந்து அம்பாள் ஏறி வாகனத்தில் வருவாங்க இல்லையா, அந்த அன்னம் கூட அதிர்ஷ்ட குறியீடு தான். அப்போ அன்னம் வாகினின்னு சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி அன்னத்தை சரஸ்வதி தரிசனம் பண்ணலாம். அப்போது குதிரை, பெண் பூனை, அன்னம் இது மூணுமே பரணிக்குரிய மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்ட குறியீடு. கிருத்திகை நட்சத்திரத்தில் பார்த்தீங்கன்னா மாலைகள் தான் அதிர்ஷ்ட குறியீடு. ஒரு கோயிலுக்கு போகிறீங்க, அந்த கோயிலுக்கு போக சொல்ல மாலை வாங்கி அந்த கோயிலுக்கு நீங்கள் தானம் பண்ணலாம். பூ வாங்கி கொடுக்குறத மாலையாக கொடுக்கலாம். ஏன்னா கிருத்திகையில் மாலை வாங்கி கொடுக்க கொடுக்க நல்ல ஒரு வளர்ச்சியை ஏற்படும். ஆண் ஆடு வந்து அவங்களுக்கு அதிர்ஷ்ட குறியீடு. ஆட்டோடைய தொடர்பு அவங்களுக்கு பெரும்பாலும் கிருத்திகையுடையது. அப்போது அவங்களுக்கு வந்து ஆட்டோடைய சம்மந்தப்பட்ட தொழில், ஆடு சம்மந்தப்பட்டது ப பலன், ஆட்டோடைய தொடர்பு, இதெல்லாமே கிருத்திகை லாபத்தை கொடுக்கும் இயற்கையாகவே. அதேமாதிரி நீர் காக்கைகள், காக்கைகளுக்கு அன்னம் தானம் பண்ணிட்டு வந்தாலும் அவங்களுக்கு வந்து ரொம்ப பலனை கொடுக்கும். இந்த மேஷ ராசியில் இவங்க பிறந்ததுனால இதெல்லாம் வந்து மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்ட குறியீடு. இதை பயன்படுத்த பயன்படுத்த தான் நம்மளுக்கு வந்து பெரிய ஒரு வெற்றியும் நல்ல ஒரு மாற்றத்தையும் இதெல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். அதே போல் மேஷ ராசிக்கு குபேர நிறன்றது நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன், இப்போவும் சொல்கிறேன். உங்களுக்கு வந்து இரண்டாம் அதிபதி வந்து சுக்கிரனாக இருக்கிறதுனால ரோஸ் கலர் தான் உங்களுக்கு ரொம்ப பிங்க்கு கலர்னு சொல்லுவோம் இல்லையா, பிங்க்கு தான் அதிர்ஷ்ட குறியீடு.
அப்போ பிங்க்கு சம்மந்தப்பட்ட கலரை வந்து நீங்கள் பயன்பாட்டில் வந்து கொண்டு வரணும். பயன்பாடு எப்படி கொண்டு வரணும்னா பெயிண்ட் அடிக்கலாம், இல்லை சம்மந்தப்பட்ட கலர் யூஸ் பண்ணலாம், அது மாதிரி ட்ரெஸ் வாங்கிக்கலாம், ஒரு பர்த்டே, திருமண நாள், இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். இதெல்லாம் வந்து உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்ட குறியீட்டை ஏற்படுத்தி கொடுக்கும். இதையும் நீங்கள் வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். எந்த ஒரு மாற்றம் நல்ல ஒரு வெற்றியை ஏற்படுத்தக்கூடிய தன்மையை ஏற்படுத்தி கொடுக்கும். வாழ்வில் நல்ல ஒரு சக்ஸஸை பொறுத்து நல்ல ஒரு பலமான ஒரு வாழ்க்கை வாழ்த்துக்கும் சம்மந்தம் கொடுக்கும். ஜெய் ஸ்ரீராம்.